கர்நாடகாவில் முதற்கட்டமாக 14 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் அது குறித்து விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறதா? விவரங்கள்.
இந்தியாவில் மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாகத்தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மொத்தமுள்ள 28 தொகுதிகளில் 14 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது இன்று நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில், அதாவது சரியாக காலை 7 மணிக்கு தொடங்க இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகளைத்தான் தேர்தல் ஆணையம் விரிவாக செய்திருக்கின்றது. இந்த 14 தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் 21 பெண் வேட்பாளர்கள் உட்பட 247 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். மொத்தமாக ஒரு 2,88,19,342 வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாகத்தான் இந்த 14 தொகுதிகளிலும் 30,602 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடிகள் அமைக்கும் பணி நேற்றே முழுமையாக முடிவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது காலையில் அந்த முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதைத்தான் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாக்குச்சாவடி அலுவலர்கள் அதற்கான அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பதும் போடப்பட்டிருக்கிறது. மொத்தமாக ஒரு 50,000 போலீசார் இந்த 14 தொகுதிகளிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு 65 கம்பெனி CRPF மத்திய துணைநிலை இராணுவத்தினரும் ஆயுதம் படை போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று மத்திய நுண் பார்வையாளர்கள் என ஒரு 5000 நுண் பார்வையாளர்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறாக ஒரு பலத்த போலீஸ் பாதுகாப்பு மற்றும் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கின்றது. சரியாக காலை 7 மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு முன்பாக தற்பொழுது இந்த மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு வாக்களிப்பதற்காக அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே கூட இந்த வாக்காளர்கள் தற்பொழுது இந்த வாக்குச்சாவடிக்கு நம்ம இருக்கக்கூடிய பெங்களூர் மத்திய வாக்குச்சாவடியில் இருக்கு, தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் இருக்கும் நம்ம வாக்காளர்களை கூட நம்ம நேரடியாக பார்க்கலாம். அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே இங்கே வந்து அவர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் இங்கே காண முடிகின்றது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 14 தொகுதிகளிலும் சில முக்கிய வேட்பாளர்கள், நட்சத்திர வேட்பாளர்களும் போட்டியிடுகிறார்கள். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி மாண்டியா தொகுதியிலும், அதே போன்று அவருடைய அண்ணன் ரேவண்ணாவினுடைய மகன் பிரஜ்வல் ஹாசன் தொகுதியிலும், DK Suresh புறநகர் பெங்களூர் புறநகர் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். அதே போல முன்னாள் பிரதமர் தேவகவுடனுடைய மருமகன் மஞ்சுநாத் இதே தொகுதியில் பெங்களூர் புறநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். இவ்வாறாக முக்கிய வேட்பாளர்களும் கூட இந்த 14 தொகுதியிலும் களத்தில் இருக்கிறார்கள். இதற்கான இந்த வாக்குப்பதிவு தான் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வாக்குச்சாவடிகளும் தயார் நிலையில் இருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.